அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபி பேசுகிறேன். நம்ம என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, நம்ம கழுத்தை நெரிக்கிற எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை எளிமையாக போக்குறதுக்கான சிவனுடைய ஸ்லோகம் தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் அனுபவபூர்வமாக நிறையா அனு உணர்ந்திருக்கேன். ஸோ எனக்கு அந்த மந்திரத்து மேலே நம்பிக்கை இருக்குது. அந்த அது நான்கு வரி ஸ்லோகம் தான், எளிமையான ஸ்லோகம். அது எல்லாருமே சொல்லலாம். சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சொல்லலாம். அது என்ன ஸ்லோகம்னா, மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நிழலே. இந்த அருமையான நாலு வரிகள் தான். இது வந்து நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் சொல்லலாம். அதே மாதிரி ஈவினிங் டைம்லேயும் நம்ம சொல்லலாம். இது ஒரு முறை சொன்னாலே போதும். நமக்கு எவ்வளோலாம் கஷ்டம் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா மனசு வந்து லேசாகும். எனக்கு அது மாதிரி இருந்திருக்கு. மனசு அப்படியே லேசாகும், ஏதோ பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த நாலு வரியை மனப்பாடம் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஈசனை கண்டிப்பாக நம்புங்க. அன்பே சிவம்.